Hello viewers, Baakiyalakshmi today episode Iniya அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேலி பண்ணுறதுனால இனியாவுக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுது. அப்புறம் இனியா அவங்களுடைய அப்பாவை எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான் டாடி, உங்களால் தான் இப்படியெல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ் கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க, இப்போ இதெல்லாம் உங்களுக்கு சந்தோஷமா இருக்கா? இனியா செல்லம் நான் சொல்கிறத கேளுடான்னு வாங்க, போதும் நிப்பாட்டுங்க டாடி, இனி எதுவும் பேசாதீங்க, உங்களை நினச்சாலே எனக்கு கோவம் கோவமாக வருது, அவ்வளோ தூரம் சொன்னேன் உங்களை கூட்டிகிட்டு வராதீங்கன்ட்டு, ஆனால் அதெல்லாம் மீறியும் உங்களை கூட்டிகிட்டு வந்துட்டு என்னை நல்லா அசிங்கப்படுத்திட்டீங்களா அப்படின்ட்டுலாம் சொல்லி பயங்கர கோவப்பட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் பண்ணுறது நடந்துக்கிறது எதுவுமே எனக்கு பிடிக்கலன்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பாக்கியா இருந்துட்டு இங்கே பாரு இனியா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு ஃபீல் பண்ணாத விட அப்படின்னு சமாதானப்படுத்துறாங்க. எப்படிம்மா வருத்தப்படாது இருக்க முடியுன்றாங்க. அப்பா பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லைன்னு சொல்லி கவலையோடு அழுதுட்டு இருக்காங்க. இனியா அந்த அளவுக்கு வருத்தப்படுறதை பார்த்த கோபிக்கு ரொம்பவே ஃபீலிங்காக இருக்கு. சரிடா இனியா சாரிடா அப்படின்ட்டு மன்னிப்பு கேட்குறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ண சொல்லிட்டு இருப்பாங்க. எல்லாருமே டான்ஸ் பண்ணிட்டு அப்புறம் இனியா கூப்பிட்றாங்க. இனியா அங்கே போயிட்டு அவங்களால அந்த இடத்துல வந்து டான்ஸ் பண்ண முடியல. ஏன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸு கேலி பண்ணது இதெல்லாம் தான் யோசிக்க தோணுது. ஒழுங்கா அந்த இடத்துல டான்ஸ் பண்ணுறதுல இனியா சொல்லும் கமாண்ட் ஆடு அப்படின்ட்டு கோபி எவ்வளோதான் சொன்னாலுமே இனியாக்கு ஆடவே தோன்றதில்ல. ரெண்டு மூணு ஸ்டெப் போட்டு போயிடுவாங்க. அப்புறம் ஒவ்வொருத்தராக டான்ஸ் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அப்புறமா வந்து ஜட்ஜஸ் இருந்துட்டு ஏம்மா இன்னைக்கு நீ ஒழுங்காக வந்து கலந்துக்கலையா அப்படின்றாங்க. அதாவது ஒழுங்காக வந்து ப்ராக்டிஸ் பண்ணலையா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இனியா ஃபீல் ஆகுறாங்க. ஏன்னா இன்னும் பெஸ்ட்டாக கொஞ்சம் கொடுத்துருக்கலாம் போல அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அப்போ இனியாக்கு ஒரு மாதிரி கஷ்டமா போயிடுது. அப்புறம் எல்லாருக்கான அவார்டை கொடுத்துட்டு இனியா தேர்டாக வாங்கிடுறாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு பாய் வாங்கிடுறாங்க. அதை பார்க்கும்போது இனியா கவலையா இருக்கு. ஏன்னா எப்பவுமே ஃபர்ஸ்ட்டாக வர்ற நாம இப்போ நம்ம லாஸ்ட்டாக போயிட்டோம் அப்படின்ற ஒரு கவலை அவங்களுக்கு ரொம்பவே இருந்துட்டு இருக்கு. அப்புறம் வீட்டுக்கு வந்ததுமே அந்த பொக்கேவெல்லாம் தூக்கி போட்டுட்டு பயங்கர டென்ஷனாக கற்றுக்கிட்டு இருக்காங்க. கோபி இருந்துட்டு இனியா டென்ஷன் ஆகாது, எப்படி டென்ஷன் ஆகாது இருக்க சொல்றீங்க, என்னோட டென்ஷனுக்கு காரணமே நீங்கள் தான், இப்போ நீங்கள் நினச்சதெல்லாம் நடந்துருச்சு இல்லை, இப்போ உங்களுக்கு அது சந்தோஷம் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இனியா கற்றுக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ தூரம் உங்களை கூட்டிகிட்டு வராதீங்கன்னு சொன்னேன், ஆனால் என் ஃப்ரெண்ட்ஸு முன்னாடி எல்லாம் அசிங்கப்படுத்தி இப்போ நான் ஒழுங்காக அந்த இடத்துல வந்து காம்படிஷனில் கலந்துக்காத மாதிரியும் பண்ணிட்டீங்கல்ல, இப்போ உங்களுக்கு சந்தோஷமா டாடின்றாங்க. சே இவங்க யார் இவங்க, உனக்கு இவன் மம்மி தாண்டா ஆகணும்னு வாங்க, என்னது இவங்க எனக்கு அம்மாவா, எனக்கு ஒரு அம்மா தான், அதுக்கு இவங்களாம் எனக்கு அம்மா கிடையாது அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு இனியா பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. நானும் போனா போட்டு எதுவும் பேசக்கூடாதுன்னு தான் பார்த்துட்டு இருக்கேன் அப்பா, ஆனால் நீங்கள் ரொம்ப தான் பண்ணிட்டு இருக்கீங்க, இனி என்கிட்ட பேசாதீங்கன்ட்டு இனியா பயங்கரமாக கத்திட்டு போறாங்க. அப்போ பாக்கியா இனியாவுடைய சந்தோஷம் நிம்மதியெல்லாம் அழிச்சிட்டீங்க, இப்போ உங்களுக்கு சந்தோஷமா, அந்த பொண்ணோட வாழ்க்கையை ஏன் இப்படி அழிச்சிட்டு இருக்கீங்க, அவளோட சந்தோஷத்தெல்லாம் நீங்க பண்ண ஒரு விஷயத்தினால இப்போ எவ்வளோ கஷ்டம் பார்த்தீங்களன்ட்டு பாக்கியா கோபி கிட்ட ஆர்கியூமெண்ட் பண்றாங்க. கோபி நம்ம தப்பு பண்ணிட்டோமான்ட்டு பயங்கர ஃபீலிங்ல இருந்துட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோட்ல என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.